ஆம்புலன்ஸ் சேவையில் ஊழல் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ராஜஸ்தான் மாநில முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், முன்னாள் அமைச்சர் சச்சின் பைலட், கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை பணிகளுக்காக ஜகிதா என்கின்ற ஹெல்த் கேர் நிறுவனத்துடன் அசோக் கெலாட் தலைமையிலான முந்தைய காங்கிரஸ் அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டது. இதில் அந்த நிறுவனத்திற்கு தேவைக்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி ஜெய்ப்பூர் மாநகராட்சி முன்னாள் மேயர் பங்கஜ் ஜோஷி என்பவர் அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், முதல்கட்ட விசாரணையில் ஜகிதா நிறுவனம் போலி ரசீதுகள் மற்றும் ஆவணங்களை தயாரித்து அதன் மூலமாக ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து ஆறு கோடி வரை ஊழல் செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அந்நிறுவன இணை நிறுவனரும் முன்னாள் அமைச்சர் வயலார் ரவியின் மகனுமான ரவிகிருஷ்ணா, இயக்குநர்கள் அசோக் கெலாட், சச்சின் பைலட், கார்த்தி சிதம்பரம், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஏ ஏ கான் உள்ளிட்ட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.